அந்த ப்ரெஸ் ஷோ முடிஞ்சு நீங்கள் வெளியில் சொன்ன அந்த வார்த்தைகள் இது எல்லாமே தேட்டர் ஓனர்ஸ்க்கு, டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்கு ஒரு பெரிய நம்பிக்கை கொடுத்து ஷோ கொடுக்கலாங்கிற ஒரு ஒரு இடத்த கொடுச்சு. பார்வையாளர்களுக்கு கொடுக்கறது ஒன்று, ஆனால் டிஸ்ட்ரிபியூட்டர் எக்ஸிபியூட்டர்ஸ்க்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் இருக்குல்ல. ஸோ அப்போ உங்களுடைய வார்த்தைக்கு அவ்வளோ பலம் இருக்குது. நீங்கள் என்ன சொன்னீங்களோ அதே தான் நான் தூத்துக்குடியிலையும் பார்த்தேன். நான் நான் நினச்சிருந்தேன் தூத்துக்குடியெலாம் சி சென்டர் பி சென்டர்லாம் வச்சிருக்கோன்னு பார்த்தா, கோயம்புத்தூரில் எதுக்கு சிரிச்சாங்களோ அதுக்கு தான் தூத்துக்குடியிலையும் சிரிக்கிறாங்க. கோயம்புத்தூரில் இந்த படத்தை பார்த்து என்ன கேள்வி கேட்டாங்களோ அதே தான் தூத்துக்குடியிலையும் கேள்வி கேட்டாங்க. திரையரங்குகளும் மல்டிப்ளெக்ஸ் ஆயிடுச்சு. படம் பார்க்குற மக்கள், தமிழ் சினிமா மக்கள் உடைய பார்வை ரசனை வந்து நம்ம தான் ரொம்ப இது புரியுமா புரியாதா, இவங்களுக்கு தெரியுமா தெரியாதுன்னு யோசிச்சுட்டு இருக்கோம். ஆனால் அவங்க வந்து அப்படி செலிப்ரேட் பண்ணுறாங்க. அண்ட் உண்மையை சொல்கிறப்ப ரொம்ப ஈஸியாக புரிஞ்சுக்கிறாங்க. காம்ப்ளிகேஷனே இல்லை. அவங்க யாருமே என்கிட்ட ஏன் இதில் த்ரீ ஆக்ட் இல்லை, இல்லை கதை என்னெல்லாம் கேட்கல. ஒரு பையன் எந்திரிச்சு சொன்னான், அவன் பேர் விஷால் நினைக்கிறேன், தூத்துக்குடியில். அங்கிள் thank you. எதுக்குடா thanks? எங்கள் எக்ஸ்பெக்டேஷன் என்னன்னு சொல்லிட்டீங்க அப்படின்னா. அவன் ஒரு லைனில் கதையை சொல்லிட்டான். எங்கள் எக்ஸ்பெக்ட் சின்ன பையன், எங்கள் எக்ஸ்பெக்டேஷன் என்னன்னு சொல்லிட்டீங்க. இதுவே எனக்கு எனக்கே இப்படி ஒரு லாக் லைன் இருக்குது தெரியாது. ஸோ அவ்வளோ சுலபமாக ஒரு படத்தை வந்து புரிஞ்சிக்கூடிய அளவுக்கு அவ்வளோ லகுவாக இருக்காங்க. அப்போ வந்து அந்த தேட்டர் விசிட்டில் எனக்கு என்ன பயங்கரமான இதுதான், ஃபஸ்ட் டைம் நான் தேட்டர் விசிட் போகிறேன். போகிறப்ப எனக்கு எப்போதுமே என் படத்தை உள்ளுக்குள்ள பார்வையில் பார்க்குற ஒரு பயம் இருக்கும். இந்த சைலன்ஸ் நிறைய இருக்கும், அதை கத்திடுவாங்க. இந்த தடவை வந்து கைத்தட்டல் விழுந்தே இருந்தாலும் கொஞ்சம் பயம் கம்மியாக இருந்துச்சு. அப்போ நான் வெளில தான் இருந்தேன். சிவா சார் தான் உள்ளுக்கு போய் பார்த்துட்டு பார்த்துட்டு வந்து சொல்லிட்டே இருப்பார். ஸோ அப்போ அந்த என்னால் வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு எட்டு வயது பையனோடு தொடர்பு கொள்ள முடியுது அப்படிங்கிறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஒரு இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு சமகால, ஏன்னா என்னோட படத்தில் எப்போதுமே பிரச்சனை இருக்கும். கற்றது தமிழ் எடுக்கிறப்ப அன்றைக்கி இருக்கிற ரிவ்யூஸ் புரியவே புரியாது. ஏன்னா நம்ம அன்னைக்கு ரெண்டாயிரத்தி ஏழு எடுத்திருப்போம். ரெண்டாயிரத்தி ஏழில் என்ன நடக்குதுங்கிறதுலேருந்து ஒரு படம் பண்ணியிருப்போம். இந்த கதை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளை பற்றியான படமே தவிர நம்ம பார்த்த குழந்தைகளை பற்றியான படமோ நம்ம அப்சர்வ் பண்ணுறக்கூடிய குழந்தைகளை பற்றிய படமோ இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அவங்களுக்கு கிட்டத்தட்ட அந்த மனதுக்குள்ள இருந்து.